ஷோ பார்ப்பீங்களா?
ஆ பார்ப்போம்.
எப்படி போயிட்டு இருக்கு ஷோ?
ஆனால் மொத மாதிரிலாம் இல்லை இந்த பிக் பாஸு. கொஞ்சம் பார்க்குற மாதிரி இல்லை. எனி டைம் காவு காவுன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க.
ஓகே, பாரு பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குது. அவன் நல்லா கே எனக்கு பார்வை பிடிக்காது அவ்வளோவா.
ஏன்
அதாவது எப்படி சொல்கிறது, எப்படி பிஹேவ் பண்ணணுங்கிறது தெரியாமல் பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்கா. ஸோ அது வந்து கொஞ்சம் இரிட்டேட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆமாம்,
அவங்க கேம் எப்படி ப்ளே பண்ணுறாங்க அது சொல்லுங்க.
கேம் அது நல்லா தெளிவாக இது காய் நகர்த்துறா.
அவங்க கூட ப்ளே பண்ணுறவங்களாம் இருக்காங்களா இல்லை வெளியே போயிடுறாங்களா?
மோஸ்ட்லி வெளியே போயிடுறாங்க.
போயிடுறாங்க.
ஆமாம்,
ஆ, நம்ம கமருதீன் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா பாருக்கெலாம் உண்மையாக இருப்பான்னு எனக்கு வாய்ப்பே இல்லை.
ஆ,
அவர் எல்லா பக்கம் கேமு. அவனுக்கு எப்போ என்ன தோணுதோ அப்பப்போ அந்த அந்த பொண்ணுங்க, அவ்வளோதான்.
கானா வினோத் எப்படி ப்ளே பண்ணுறாரு?
கானா வினோத் வந்து என்ன பண்ணுறோங்கிறது தெரியாமையே ஒரு கண்ட்ரோலே இல்லாமல், சம்டைம்ஸ் கண்ட்ரோலே இல்லாமல் அவர் பாட்டில் அவர் இது இப்போ பேசுகிறாரு.
ஆ, ஓகே,
பட் அவ்வளோவா எனக்கு அது எனக்கு எல்லா பிக் பாஸோட எனக்கு இந்த பிக் பாஸ் சாட்டிஸ்ஃபைடே கிடையாது கிடையாது.
சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஓகே, திவ்யா ஒருத்தர் உள்ள இருக்காங்களா? திவ்யா அவங்க எப்படி ப்ளே பண்ணுறாங்க?
ஆமாம், அவள் அவன் நியாயத்தை பேசுகிறா. ஒன்ஸ் அவள் பாயிண்ட்ஸ் என்ன இருக்குதோ அதை பேசுகிறா. பட் என்ன அவளை ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்காண்டி சவுண்டை ரொம்ப எரேஸ் பண்ணி பேசுகிற மாதிரி ஃபீலாக இருக்குது.
விக்கல் விக்ரம்
அது எனி டைம் எமோஷ்னல் தான். அழுது அழுதே சாதிச்சிடாரு. ஏதாவது போல்டாக நின்று அதை ஃபேஸ் பண்ண தெரியல.
ஒரே நிமிஷம், பசங்க குழந்தைங்க பிடிங்க ஓட்டு.
அழுது அந்த இவங்க பார்த்துப்பாங்க.
ஓகே, ஒஸ்ட் பிளேயர் யாருக்கா?
ஒஸ்ட்டு பிளேயர்லாம் எனக்கு யாருன்னு சொல்லலாம் தெரியல. அந்த மாதிரிலாம் அரோராலாம் எனக்கு பெஸ்ட்டுனா பார்வை இல்லை.
பெஸ்ட் பிளேயர்னா யாரும் இல்லை, ரெண்டுமே இல்லை. சரி, டைட்டில் வின்னர் யார் இருப்பா?
Sorry, I don't know.
உங்கள் ஃபேவரட் சொல்லிப்பீங்க, உங்கள் டைட்டில் வின் நல்லா இருக்கும்.
அதான ஒரே வார்த்தை சொன்னால் பிஃபோர் இருக்கிற பிஸ் பிக் பாஸே இது கிடையாது. எனக்கு பிடிக்கல ஆக்சுவலாக.
ஷோ மாதிரியே இல்லை.
ஷோ மாதிரியே இல்லை. ஆமாம், இல்லை நான் பார்ப்போம் அதெல்லாம்.
அமித்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அமிதா அவர் சும்மா ஏதோ பொழுதுபோக்குள்ளே வந்துட்டு போன மாதிரி இருக்குது அவர். ஆமாம், எல்லாருக்கும்
அவர் இன்னைக்கு எவிக்ட் ஆகுறாரு. It's fair or unfair?
Fair தான்.
Fair.
அந்தளவு ஒரு ப்ராப்பரான பிளேஸ் உள்ளே இல்லை நான் நினைக்கிறேன்.
ம்,
ஆமாம், ஏதோ எனி டைம் கத்திக்கிட்டே இருக்காங்க, சண்டை போட்டே இருக்காங்க. அந்த ஒரு யூனிட் இல்லவே இல்லை அவங்ககிட்ட யார்ட்டுமே.
ஓகே.
ஸோ எனக்கு நீங்கள் டைட்டில் வேணால் நான் கானா வினோத் சொல்லுவேன்.
பற்றி கேட்குறீங்களா? சாண்ட்ரா எப்படி ப்ளே பண்ணுறாங்க?
அதான் சார் அவங்க சொன்னது தான் ஸ்டார்டிங். சரி ஓகே, இவங்களாம் இவங்களுக்கு ஒரு ஏதோ முன் உதாரணமாக இருப்பாங்க நாங்கள் நினச்சோம். பிரஜனும் அவங்களும் ஆ அப்படி தான் இரு நினச்சோம்.
அவங்களாம் வந்திருந்தாங்க.
பட் அவங்க வந்தோன்னே அது ஒரு கண்ணீரே ஒரு எமோஷ்னலாக எனி டைமு அவங்கக்கிட்ட பேசினா மட்டும் அவங்க நல்லவங்க, அவங்களாம் அங்கே பேசிட்டு அவங்க கெட்டவங்க. ஐ மீன் ஐ மீன் என்ன எக்ஸாம்பிள்னா திவ்யாவும் சாண்ட்ரா சாண்ட்ராவோட பாண்டிங்.
ம், பிரஜன். ஆ,
அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளே அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தோன்னா மறுபடியும் அவங்கள பற்றி பேசுகிறது. இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க அவங்கள பற்றி கேட்கலன்னா மறுபடியும் உடனே கண்ணீர் கண்ணீரே ஒரு ஆயுதமாக வச்சுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இவங்களே போன வீக் நான் எவிட் ஆவாங்கன்னு நினச்சேன். ஆனால் இவங்க இன்னும் அதுக்குள்ளே எதுக்கு இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக அவங்க டைட்டில் வினராக வாய்ப்பே இல்லை. இவங்க ஃபேமிலி பாண்டிங்லேயே இருந்தனால இதுக்கு ஏன்டா அவங்க வந்து வந்திருக்காமல் இருக்கலாமோன்னு எனக்கு ஒரு ஒப்பீனியன்.
இல்லை, அது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்குமோ?
மேபி இருக்கலாம். பட் அந்த டைட்டில் வினர் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. பணப்பெட்டி யார் எடுப்பா?
பணப்பேட்டி ஐ மீன் கானா வினோத் வாய்ப்பு இல்லை.
சபரி.
மேபி எனக்கு பாரு வாய்ப்பு இருக்குது, இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்க இருப்பாங்க.
எனக்கு தெரிஞ்சு பா கமுருதீனுக்கு முன்னாடியே பாரு வெளியே போயிடுவான்னு நினைக்கிறேன். விக்டர்
ஓகே.
நான் பாரு கானா.